திமுக அமைச்சர் ரகுபதி விடுத்துள்ள அறிக்கையில் அதிமுகவை சேர்ந்தவர்கள் பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தொடர்பு கொண்டுள்ளார்கள் என்று அறிந்தவுடன் அவர்களை காப்பாற்ற எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட பித்தலாட்டங்களுக்கும் அளவில்லை, மூடி மறைக்க மேற்கொண்ட முயற்சிகளுக்கும் கணக்கில்லை. பச்சை பொய்கள் பேசுவதில் பழனிசாமிக்கு நிகர் பழனிசாமி தான் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள். பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் தீர்ப்பு கிடைத்ததற்கு வெட்கமே இல்லாமல் நான் தான் காரணம் என்று பெருமை பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. உண்மையில் வழக்கு கூட பதிவு செய்யாமல் குற்றவாளிகளை காப்பாற்ற துடித்ததுதான் பழனிசாமி செய்த கேவலமான சாதனை. அதிமுகவை சேர்ந்தவர்கள் இந்த வழக்கில் தொடர்பு கொண்டுள்ளார்கள் என்று அறிந்தவுடன் அவர்களை காப்பாற்ற எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட பித்தலாட்டங்களுக்கும் அளவில்லை, மூடி மறைக்க மேற்கொண்ட முயற்சிகளுக்கும் கணக்கில்லை. அப்பொழுது திமுகவும் இதர எதிர்க்கட்சிகளும் நடத்திய போராட்டங்களின் விளைவாக தான் வேறு வழியின்றி பொள்ளாச்சி வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. அதனை மக்கள் மறந்திருப்பார்கள் என நினைத்துக் கொண்டு நாடகமாடிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த பித்தலாட்டத்தை இன்று முதலமைச்சர் MK.STALIN சுட்டிக்காட்டி பேசியதும் ஓடோடி வந்து அவதூறுகளை அள்ளி வீசி சென்றிருக்கிறார் பித்தலாட்டக்கார பழனிசாமி. பொள்ளாச்சி வழக்கில் இன்று கிடைத்திருக்கின்ற தீர்ப்புக்கு திமுகவுக்கும் என்ன பங்கு உள்ளது என கேட்கிறார் எடப்பாடி பழனிசாமி. திமுக தலைவர் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காவிட்டால் 2021 வரை இந்த லீலைகளை அதிமுக நிர்வாகிகள் நடத்தியிருப்பார்கள். இன்னும் ஆயிரக்கணக்கான பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள். இந்த தீர்ப்புக்கு திமுக காட்டிய உறுதிப்பாடும் போராட்டங்களும் தான் காரணம் என்பது தமிழ்நாட்டு மக்கள் நன்கு அறிவார்கள் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.